கணவாய் கொடூரத்திற்கு வருகிறது விடிவு காலம். தொப்பூர் புதிய 3 வழி உயர்மட்ட மேம்பால சாலை பணிகள் சீராக நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது பாலத்தூண்கள் கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. தற்போதைய உயரம் 35 மீட்டர். விபத்தில்லா தொப்பூர் சாலை அமைப்பதே நமது விடாமுயற்சி. அதில் வெற்றி காண்பது நிச்சயம் என திமுக முன்னாள் எம்பி டாக்டர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். தொப்பூர் கணவாயில் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்காக அமைக்கப்படும் உயர்மட்ட சாலையின் பணிகள் 50% நிறைவு பெற்றுள்ளன. அங்கே விபத்துகளை தவிர்க்க 6.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு அங்கே உயர்மட்ட சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக 905 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் பெங்களூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை 47 உள்ளது. அதில் தொப்பூர் கணவாய் உள்ளது. சாய்வான சாலையை கொண்ட இந்த பகுதி இரண்டு பக்கமும் மரங்கள், மலைகள் சூழ்ந்த அழகிய பகுதியாகும். ஆனால் விபத்துகள் அதிகமாக நடக்கிறது. அடுத்தடுத்த திருப்பங்கள், கடினமான வளைவுகள் காரணமாக இங்கு அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. இங்கு இருக்கும் தெம்பரக்காம்பட்டி சுங்கச்சாவடியிலிருந்து தொப்பூர் வரை உள்ள சாலையில் தான் அதிக விபத்துகள் ஏற்படும். தொப்பூர் கணவாயில் ஏற்படும் விபத்துக்கான உண்மையான காரணம், பெங்களூரிலிருந்து தமிழ்நாடு உள்ளே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாலையின் உயரம் குறையும். இந்த பகுதியில் சாலை எதிர்பார்க்காத அளவிற்கு சரிவாக இருக்கும். சாலையில் சாதாரணமாக செல்லும் போது அதை உணர முடியாது. ஆனால் புவியியல் அடிப்படையில் பார்த்தால் நாம் ஒரு மலையிலிருந்து சரிவாக வாகனத்தை ஓட்டி இறக்க வேண்டும். இதில் கார்கள் எளிதாக இறங்கிவிடும். காரணம் அதன் பிரேக். ஆனால் லாரியில் இருப்பது ஏர் பிரேக். அவை பிரஷர் வைத்து இறங்குபவை. இங்கே லாரியை வேகமாக இயக்கினால் அது கட்டுப்பாட்டை இழந்து சரிவான ரோடு என்பதால் விபத்துகள் ஏற்படும். அதுவே லாரியை பிரேக் பிடித்தபடி மெதுவாக இயக்கினாலும் பிரேக் பிரஷர் குறைந்து பிரேக் ஃபெயிலியர் ஆகிவிடும். லாரியில் உள்ள ஏர் பிரேக் ஃபெயிலியர் ஆவதே இங்கு நடந்த 90% விபத்துகளுக்கு காரணம் என்கின்றனர் அங்கேயுள்ள லாரி ஓட்டுநர்கள்.